அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மணிமேகலை, மணிமேகலை சார்ந்த 50 வினாக்கள், இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எந்தெந்த இடங்களில் வராங்க என்ற செய்திகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மணிமேகலையுடைய ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இரண்டாவது வினா, சீத்தலை சாத்தனார் எங்கே பிறந்தார் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி சீத்தலை அப்படின்ற ஊரில் பிறந்தார். திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய சீத்தலை என்ற ஊரில் பிறந்தவர். மூன்றாவது வினா, கூலம் என்றால் என்ன அப்படின்னா தானியம். கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். நான்காவது வினா, நன்னூல் புலவன் தண்டமிழ் ஆசான் தண்டமிழ் புலவர் என்று கூறியவர் யாருன்னா இளங்கோவடி. நன்னூல் புலவன், தண்டமிழ் ஆசான், தண்டமிழ் புலவர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீத்தலை சாத்தனாருடைய சிறப்பு பெயர்கள். இந்த சிறப்பு பெயரால் அழைச்சவர் யாருன்னா இளங்கோவடிகள். ஐந்தாவது வினா, கண்ணகி யாருன்னா அன்பு செல்வி. கண்ணகியை எப்படி அழைப்பாங்கன்னா அன்பு செல்வி. ஆறாவது வினா, மணிமேகலையை எப்படி அழைக்கலாம் அப்படின்னா அறச்செல்வி, தவச்செல்வி. ஏழாவது வினா, சமுதாய சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை அப்படின்னு சொன்னவர் என்ன? வாசுப மாணிக்கம். சமுதாய சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை என்று கூறியவர் வாசுப மாணிக்கம். எட்டாவது வினா, பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு பற்றி கூறக்கூடிய காப்பிய நூல் மணிமேகலை. பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு பற்றி கூறும் நூல் மணிமேகலை. ஒன்பதாவது வினா, தமிழில் முதன் முதலில் தோன்றிய சமய காப்பியம் எதுனா மணிமேகலை. தமிழில் முதன் முதல்ல தோன்றிய சமய காப்பியம் மணிமேகலை. என்ன சமயம் அப்படின்னா பௌத்த சமயம். பத்தாவது வினா, மணிமேகலை எச்சமய காப்பியம் அப்படின்னா பௌத்த சமய காப்பியம். மணிமேகலை எந்த சமயத்தை சார்ந்தது? பௌத்த சமயம். 11வது வினா, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்று கூறியவர் யாருன்னா வாசுப மாணிக்கம். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று கூறியவர் வாசுப மாணிக்கம். 12வது வினா, பசுவின் முகம் போல இருப்பது எதுனா கோமுகி பொய்கை. பசுவினுடைய முகம் போல இருப்பது கோமுகி. கோ அப்படின்னாலே பசுவை குறிக்கும். இப்போ கோவினுடைய முகம், அதாவது பசுவினுடைய முகம் கோமுகி. 13வது வினா, மணிமேகலை நூல் முழுவதும் எவ்வகை பாவால் ஆனது அப்படின்னா முழுவதுமே பார்த்திங்கன்னா ஆசிரிய பாவால் ஆனது. மணிமேகலை முழுவதும் ஆசிரிய பாவால் ஆனது. 14வது வினா, துறவுக்கு முதன்மை கொடுத்த நூல் எதுனா மணிமேகலை. துறவுக்கு முதன்மை கொடுத்த காப்பியம் மணிமேகலை. 15வது வினா, 1894ஆம் ஆண்டு மணிமேகலையை பதிப்பித்தவர் யாருன்னா திருமயிலை சண்முகம் பிள்ளை. 1894ஆம் ஆண்டு மணிமேகலையை பதிப்பிச்சவர் திருமயிலை சண்முகம் பிள்ளை. 16வது வினா, 1898ஆம் ஆண்டு மணிமேகலையை குறிப்புரையுடன் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. 1898ஆம் ஆண்டு மணிமேகலையை குறிப்புரையுடன் பதிப்பித்தவர் உவேசா. 17வது வினா, மணிமேகலையின் முதல் காதை வந்து வரம் தரு காதை. மணிமேகலையினுடைய முதல் காதை வரம் தரு காதை. இறுதி காதை என்ன? 30வது காதை அப்படின்னா பவத்திரம் அருகன பாவை நோற்ற நோன்பு. அப்போ மணிமேகலையில் 30 காதை இருக்குது. முதல் காதை வரம் தரு காதை, இறுதியான காதை வந்து பவத்திரம் அருகன பாவை நோற்ற நோன்பு. 18வது வினா, சமய கணக்கர் திறமுரைத்த காதை எவ்வகை பாவால் ஆனது அப்படின்னா இணைக்குரல் ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவில் ஒரு வகை தான் இணைக்குரல் ஆசிரியப்பா. இது 27வது காதை. சமய கணக்கர் திறமுரைத்த காதை எந்த பாவால் ஆனதுன்னா இணைக்குரல் ஆசிரியப்பா. 19வது வினா, அக்ஷய பாத்திரம் முதன் முதல்ல தோன்றிய நாள் என்னன்னா வைகாசி முழு நிலா நாள், அதாவது பௌர்ணமி நாள். அக்ஷய பாத்திரம் முதன் முதலில் தோன்றிய நாள் வந்து வைகாசி முழு நிலா நாள். 20வது வினா, கண்ணகி வழக்குரைத்த நாள் எதுனா ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. கண்ணகி வழக்குரைத்த நாள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. 21வது வினா, மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு கொடுத்த 3 வரங்கள் என்னென்னா வான்வழி செல்லுதல், பசி இல்லாமல் இருத்தல், நினைத்த உருவத்தை எடுக்கிறது. மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு கொடுத்த 3 வரம் வான்வழி செல்லுதல், பசி இல்லாமல் இருத்தல், நினைத்த உருவத்தை எடுத்தல். 22வது வினா, பசுவினுடைய மகன் யாருன்னா அசல முனிவன். பசுவின் மகன் அசல முனிவன். நரியினுடைய மகன் கேசவன் பலம், புலியினுடைய மகன் விரிஞ்சி முனிவன், மானின் மகன் சிரிஞ்சி முனிவன். இதில் வரக்கூடிய 4 வகையான மகன்கள் பற்றி யார் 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 யாருடைய வயிற்றிலேருந்து பிறந்தாங்கன்னு சொல்கிறாங்க. பசுவினுடைய மகன் அசல முனிவன், நரியின் மகன் கேசவன் பலம், புலியின் மகன் விரிஞ்சி முனிவன், மானின் மகன் சிரிங்கி முனிவன். 23வது வினா, சாவக நாடு என அழைக்கப்படுவது எதுனா இந்தோனேஷியா. சாவக நாடு இந்தோனேஷியா. 24வது வினா, நிரம்பிய காவலர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். நிரம்பிய காவலர் அடியார்க்கு நல்லார். 25வது வினா, தீபசாந்தி என அழைக்கப்படும் விழா வந்து இந்திர விழா. தீபசாந்தி என அழைக்கப்படக்கூடிய விழா இந்திர விழா. இதுக்கு சாந்தி பெருவிழான்னு இன்னொரு பெயரும் இருக்குது. 26வது வினா, மடக்கு, ஸ்லேடை, தோணி இவற்றை கொண்டு அமைக்கப்பட்டு எழுதப்பட்டது தான் எதுனா மணிமேகலை. மடக்கு, ஸ்லேடை, தோணி இவையெல்லாம் அமைச்சு எழுதப்பட்ட நூல் மணிமேகலை. 27வது வினா, பதி அறியா பழங்குடியினர் நிறைந்த ஊர் எதுனா புகார். 28வது வினா, வடமின் திறம் இவள் திறம் என்று யாருடைய திறத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா கண்ணகியை பற்றி சொல்கிறாங்க. வடமின் திறம் இவள் திறம் ஏன்னா யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா கண்ணகி. 29வது வினா, கோடா செங்கோல் சோழர் தங்குல கொடி காவிரி பாவை. 30வது வினா, அகத்தியன் சொற்படி சம்பாபதியை தொழுதவள் யாருன்னா காவிரி. அகத்தியனுடைய சொற்படி சம்பாபதியை தொழுதவள் காவேரி. 31வது வினா, புகாரின் முந்தைய பெயர் என்னன்னா சம்பாபதி. புகாரினுடைய முந்தைய பெயர் சம்பாபதி. 32வது வினா, ஒரு 100 யாகங்களை செய்த தவ வலிமை உடையவன் யாருன்னா இந்திரன். ஒரு 100 யாகங்களை செய்த தவ வலிமையை உடையவன் இந்திரன்.
33வது வினா, திருமாலுடைய உந்தி கமலத்து செந்தாமரை மலரில் பிறந்தவர் யாருன்னா பிரம்மன். திருமாலுடைய உந்தி கமலத்து செந்தாமரை மலரில் பிறந்தவன் பிரம்மன். 34வது வினா, சுதமதியை துயில் எழுப்பிய தெய்வம் எதுனா மணிமேகலா தெய்வம். சுதமதியை தூக்கத்திலிருந்து எழுப்பின தெய்வம் மணிமேகலா தெய்வம். அமுது சுரபியை மணிமேகலைக்கு வழங்கியவள் யாருன்னா தீவதிலகை. அமுது சுரபியை மணிமேகலைக்கு வழங்கியவர் தீபத்திலகை. 36வது வினா, ஓவனத்தில் தோன்றிய தெய்வம் மணிமேகலா தெய்வம். ஓவனத்தில் தோன்றிய தெய்வம் மணிமேகலா தெய்வம். 37வது வினா, மணிமேகலை யாருடைய வடிவம் எடுத்தாள் அப்படின்னா காயசண்டிகையுடைய வடிவம். மணிமேகலை யாருடைய வடிவத்தை எடுத்தாள் அப்படின்னா காயசண்டிகை. 38வது வினா, உதயகுமாரனை கொன்றவன் யாருன்னா காஞ்சனன். காயசண்டிகையுடைய கணவன் உதயகுமாரனை கொன்றவன் காஞ்சனன். 40வது வினா, நாவலந்தீவின் காவல் தெய்வம் எதுனா சம்பாபதி தெய்வம். நாவலந்தீவுடைய காவல் தெய்வம் சம்பாபதி. 41வது வினா, நாவல் மரத்தின் கீழ் இருப்பவள் யாருன்னா சம்பாபதி. நாவல் மரத்துக்கு கீழே இருப்பவர் சம்பாபதி. அதனால தான் நாவலந்தீவினுடைய காவல் தெய்வம் சம்பாபதி. 42வது வினா, இலவந்திகை என்றது என்னன்னா அது ஒரு வசந்த சோலை. அரசன் வந்து உரிமை மகளிரோட விளையாடுவது. இலவந்திகை என்பது அரசன் வசந்த சோலை, அரசன் உரிமை மகளிரோட விளையாடக்கூடிய மகிழ்ந்திருக்கக்கூடிய இடம். 43வது வினா, சம்பாபதி சடாயுவின் உடன் பிறந்தோளாகிய கழுகு அரசனுடைய வனம். இந்த சம்பாபதின்றது சடாயுடைய உடன் பிறந்தோளாகிய கழுகு அரசனுடைய வனம். 44வது வினா, சமய தத்துவங்களை வாதிக்கக்கூடிய இடம் எதுனா பட்டிமன்றம். சமய தத்துவங்களை வாதிக்கும் இடம் பட்டிமன்றம். 45வது வினா, இந்திர விழாவின் வேறு பெயர் எதுனா தீபசாந்தி. இந்திர விழாவினுடைய வேறு பெயர் தீபசாந்தி. 46வது வினா, முரசினை குறுந்தடி கொண்டு முழக்குவோன் யாருன்னா வள்ளுவன். முரசினை குறுந்தடி கொண்டு முழக்குவோன் வள்ளுவன். 47வது வினா, பாவியரை புடைத்து உண்ணும் பூதம் எதுனா சதுக்க பூதம். பாவியரை புடைத்து உண்ணும் பூதம் சதுக்க பூதம். 48வது வினா, 1000 கண்களை உடையவன் யாருன்னா இந்திரன். 1000 கண்களை உடையவன் இந்திரன். 49வது வினா, முசுகுந்தனுக்கு முன்னால் வந்த துயரம் போக்கியது எதுனா நாளங்காடி பூதம். முசுகுந்தனுக்கு முன்னால் வந்த துயரத்தை போக்கியது எந்த பூதம்னா நாளங்காடி பூதம். 50வது வினா, பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவார் உருவது பெரும்பேர் இன்பம் என்று கூறுபவர் யாருன்னா அறவணடிகள். பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவாதார் பெறுவது பெரும்பேர் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிறப்பை பற்றி சொல்லக்கூடியவர் வந்து அறவணடிகள். அப்போ இந்த பகுதியில் கட்டாயமாக இந்த வினாக்களை கேட்டிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய வினாக்கள் புதுமையாக இருந்திருக்கும், உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல பதிவுகள் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி.